ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். போன பதிவு வீடியோ என்னோடய சொந்த படைப்பு போட்டிருந்தேன். அதில் என்னமோ வால்யூம் வந்து வரலை, என்ன மிஸ்டேக்குன்னு எனக்கும் தெரியல. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு பார்த்துட்டு தான் உங்களோட இதில் வந்து வால்யூம் வரலன்னுங்க. அதனால் இப்போ மறுபடியும் அந்த வீடியோவை போடுறேன். உமாவின் மனசின் நெருடல், இந்த கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். சென்னையில் வசிக்கும் ஒரு அழகான அப்பர் மிடில் கிளாஸ் தான் நம்ம குடும்பம் கதாநாயகி உமாவுடையது. அவள் தந்தை வந்து சங்கரன், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். தாய் கௌரி. இவளும் மகள் உமாவும் மகன் விஸ்வா, இரண்டு குழந்தைகள் தான் அவர்களுக்கு. பாட்டி கமலா. இது மாதிரி தான் ஒரு அழகான சிறிய அப்பர் மிடில் கிளாஸ் குடும்பம். உமா விஸ்வா இருவரும் நன்றாக பண்பாக வளர்ந்தனர், நன்றாகவே படித்தனர். உமா ஒரு செல்ல குழந்தையாகவே இருந்தாள் அவள் குடும்பத்தில். நாட்கள் நகர்ந்தன. உமா வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு போக ஆரம்பித்தா. படிப்புலேயும் கெட்டிக்காரியாக இருந்தா. அம்மா அப்பா செல்லம்மாவும் இருந்தா. ரொம்ப சந்தோஷமாக ஒரு பட்டாம்பூச்சி போல் நம்ம உமா, நம்ம கதாநாயகி உமா வலம் வந்து கொண்டிருந்தா. நாட்கள் ஆக ஆக அவளும் பெரியவளானாள். டான்ஸ் கிளாஸ்லேருந்து திரும்பி வரும்போது அண்ணன் துணையோடு வந்தாள். அது அவளுக்கு ஒரு எரிச்சலை தந்தது. ஏம்மா நான் என்ன சின்ன குழந்தையா, எப்போ பாரு எதுக்கு அண்ணாவை அனுப்புகிறேன், பொழுது போயிடுச்சு குழந்த, இருட்டாயிடுச்சு, ஊரில் என்னென்னவோ நடக்குது, நீ அங்கேருந்து தனியாக வரணும்னு இல்லை, வர வழியில் கொஞ்சம் தூரம் ஜிலோன்னு இருக்குல்ல, அதுக்காக தாம்மா அண்ணன். போம்மா நானே வந்துடுவேன், எனக்கெல்லாம் தைரியம் இருக்குது அப்படின்றா உமா. அதெல்லாம் அசட்டு தைரியம், பெண்கள் எப்போவுமே எல்லா விஷயங்களிலும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தாய் கௌரி சொல்கிறான். போமா, ஒரு ஃப்ரீடம் இருக்கா உன்கிட்ட? அப்படி இல்லை குழந்தாய், ஒரு பெண்ணை பெற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமையை தான் நானும் உன் அப்பாவும் செய்கிறோம். பாட்டி கமலாவும் கோச்சுக்காதடி குழந்தை அப்படின்னு சொல்லி குழந்தைய சமாதானப்படுத்துகிறாள் உமாவை. உமாவும் விஸ்வாவும் நன்றாக படிக்கிறார்கள். உமா MA English literature படித்து அவள் படித்த காலேஜிலே லெக்சரராக சேர்கிறாள். நாட்களும் காலங்களும் உருண்டோடுகின்றன, வருடங்கள் உருண்டோடுகின்றன. தாய் தந்தை உமாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தனர், வரன் பார்க்க ஆரம்பித்தனர். உமாவுக்கோ கடுப்பாகியது. என்னம்மா ஒரு பொண்ணாக பிறந்துட்டா உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடணுமா? கல்யாணம் தான் ஒரு வாழ்க்கையா? என்ன எதுக்கு நீ இந்த வீட்டை விட்டு துரத்த பார்க்குற அப்படி என்று தன் தாயிடம் கோபித்து கொள்கிறாள் உமா.
குழந்தாய், ஒரு பெண்ணாக பிறந்தவள் கணவனின் வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு போகும்போது தான் சிறப்படைகிறாள். என்னை போல நீயும் ஒரு தாயாவாள். உனக்கும் பந்தம் பாசம் எல்லாம் வரும். இதேதானம்மா உலக வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. மகளே, யதார்த்தமான வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக்கொள். இல்லாத கேள்வியெல்லாம் கேட்காதே. பெண்ணாக பிறந்தாலும் சரி, நம் வழிமுறைப்படி நாம் பெரியவர்கள் சொன்னபடித்தான் இந்த சமுதாயத்திற்கு சேர்த்தால் போல் தான் நாம் ஒத்து வாழ வேண்டும். என்னமோ போமா, எனக்கு கல்யாணமே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாள் உமா. இருந்தாலும் அவளுடைய தாயும் தந்தையும் அவளுக்கு ஒரு நல்ல வரனாக பார்க்கிறார்கள். திருமணமும் நிச்சயமாகிறது. திருமண நாளும் வந்தது. உமாவிற்கு வயதாகிவிட்டாலும் அவள் இன்னும் மெச்சூர்டாகவில்லை, சிறு பிள்ளைத்தனமாகத்தானே இருந்தாள். ஆஹா, கல்யாணத்தன்றைக்கே நமக்கு நெத்தி சுட்டி கிடைக்கிறது, எல்லாரும் நம்ம தான் ஹீரோ ஹீரோயின், என் கணவரும் நானும் தான் ஹீரோ ஹீரோயின் என்று சந்தோஷப்பட்டு கொண்டாள். சரி போ, அம்மாவும் நமக்கு திருமணம் செய்து வைக்கிறாள், நாம் போகிற புகுந்த வீட்டில் நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறோம், இதை விட டபுள் மடங்கு சந்தோஷம். அவன் கணவன் பெயர் சிவா. அவனுக்கு ஒரு சகோதரி, மாமியார் மாமனார், அவ்வளவுதான். ஒரு அழகான ஒரு சிறிய அப்பர் மிடில் கிளாஸ் குடும்பம் தான். இவர்களைப் போலத்தான் அவர்களும் சந்தோஷமாக புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டை விட்டு அழுது கொண்டே மனதில் ஒரு சுமையோடு, நான் எப்படித்தானம் அங்கு இருப்பேன், எப்படி அவர்கள் வீட்டில் நான் சாப்பிடுவேன், எப்படி நான் பழகுவேன், எல்லா பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அவளுக்கும் வந்தது. நாட்கள் ஆக ஆக எல்லாமே பழகிவிடும், நீ கவலைப்படாதே மகளே என்று ஆறுதல் படுத்தி பாட்டி கமலாவும் தாய் கௌரியும் அவளை புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றனர். புகுந்த வீட்டிற்கு நல்ல கனவுகளோடு ஒரு எதிர்பார்ப்புகளோடு உமா காலடி வைத்தாள். எல்லோரும் நன்றாகத்தான் கவனித்து கொண்டார்கள். அவன் கணவன் உட்பட எல்லோரும் சந்தோஷமாக பேசினார்கள். இரவு இருவரும் தனியாக இருக்க நேர்ந்தது. உமா ஒரு சில எதிர்பார்ப்புகளோடு காத்திருந்தாள் தன் கணவனுக்கு. கணவனும் வந்தான், சிரித்தான், பேசினான், பேசினான், பேசிக்கொண்டே இருந்தான். அவளை பற்றி ஒன்றுமே கேட்கவில்லை. அவன் சொன்னதெல்லாம் தனக்கு என்ன பிடிக்கும், தான் எப்படி பிறந்தேன், தான் எப்படி வளர்ந்தேன், தான் எந்த காலேஜில் படித்தேன், இப்படித்தான் அவன் பேச்சிருந்தான். அது மட்டுமல்ல, அவனுடைய சகோதரி எங்கே படித்தாள், அவன் அம்மா அப்பா அவர்களுக்கு பிடித்தது இதுதான் அதுதான் என்று நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு காலேஜ் லெக்சரர் விரிவுரை ஆற்றுவார் அல்லவா, அதுபோல் ஒரு டெமோ கிளாஸ் எடுத்தான்.
அவளுக்கோ மனது சுக்கு நூறாக நொறுங்கிவிட்டது. என்ன கணவன் இவன், வந்த மனைவிக்கு என்ன பிடிக்கும், எப்படி வாழ்க்கை நடத்தலாம் என்று சொல்லாமல் அவன் குடும்பம் அவன் குடும்பம் என்று சொல்கிறானே, நானும் அவன் குடும்பம் தானே என்று எண்ணி சரி என்று எல்லாமே மறந்துவிட வேண்டும், என்ன செய்வது என்று ஒரு மனதை தேற்றி கொண்டு அன்று இரவு பொழுது முடிந்தது. இப்படியாகவே நாட்களும் வருடங்களும் ஓடின. உமா 2 குழந்தைகளுக்கு தாயானாள். அப்படியே எல்லாவற்றையும் பழகிக்கொண்டாள். கணவனும் கொடுமைக்காரன் அல்ல. மாமியார் மாமனாரும் அனுசரணையாக நடந்து கொண்டனர், நாத்தனாரும் அனுசரணையாக நடந்து கொண்டார். ஆனால் அவளுடைய மனதின் ஓரத்தில் ஒரு சின்ன நெருடல். சந்தோஷமாகத்தான் இருக்கிறாள், ஆனால் சந்தோஷம் இல்லை அவன் முகத்தில். கணவனும் நல்லவனாகத்தான் இருக்கிறான், ஆனாலும் அவளுக்கு அது ஒரு திருப்திகரமான வாழ்க்கையாக அவளுக்கு அமையவில்லை. சமைப்பது, குழந்தைகளை பார்ப்பது, பள்ளியில் விடுவது. கல்யாணமான புதிதில் தானும் வேலைக்கு போக வேண்டும் என்று தன் கணவனிடம் கேட்டாள். ஆனால் அவனோ வேண்டாம், என்னையும் என் குழந்தைகளையும் நீ பார்த்து கொண்டு அம்மா அப்பாவையும் பார்த்து கொண்டு நீ வீட்டிலேயே இரு, நீ ஏன் சிரமப்படுகிறாய் என்று அடக்கிவிட்டான். இவளும் அவனை மீற அவளால் முடியவில்லை. சரி என்று ஒத்துக்கொண்டாள். பிறகு அவள் என்ன, வாழ்க்கை சுழற்சி, கால சுழற்சி மாதிரி சுழன்று கொண்டே இருந்தாள். பம்பரமாக ஓடிக்கொண்டே இருந்தாள். வயதாகிவிட்டது அவளுக்கும், 55 வயதாகிவிட்டது. மகளுக்கும் திருமணம் செய்தாள். மகன் காதல் திருமணம் செய்து கொண்டான். ஆனாலும் அவளுக்கு வாழ்க்கையே வெறுமையாகி போயிற்று. கணவன் ரிட்டையர்மெண்ட் வாங்கி கொண்டு வீட்டில் இருந்தாள். ஆனாலும் இவளிடம் அமர்ந்து, உமா வந்து அமர், உனக்கு என்ன பிடிக்கும்? நான் இவ்வளோ நாட்களாக விட்டுவிட்டேன், வேலை ஆஃபீஸ் என்று ஓடிவிட்டேன், இப்பொழுதாவது சொல், உனக்கு என்ன பிடிக்கும் என்று நான் கேட்டதே இல்லை என்று ஒரு அனுசரணையான வார்த்தை. அவள் எதிர்பார்ப்பது அதை ஒன்றுதான். ஆனால் அவன் எதையுமே கேட்பதில்லை. கம்ப்யூட்டர் முன் உட்கார்ந்து கொண்டு லேப்டாப்பில் டொப்பு டொப்பு என்று தட்டி கொண்டும் ஒரு கேமை விளையாடி கொண்டும் நண்பர்களோடு அரட்டை அடித்து கொண்டுமே போயிற்று. அவளிடம் எந்தவித ஒரு விவாதமும் வைத்துக் கொள்ளவில்லை. ஏதாவது விவாதம் என்று ஏதாவது ஒன்று பேசினாலோ ஒன்றும் இல்லாததற்கெல்லாம் சண்டை வந்து விடுகிறது. அது ஒப்புக்கு பெறாத காரியமாகத்தான் இருக்கும். இந்த சண்டையை பார்த்து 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 அவளுக்கு வெறுத்து விட்டது. என்ன பேசினாலும் அதில் ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கிறான். அவனுடைய அம்மாவிடம் இவள் ஃபோன் செய்து பேசுகிறாள் கௌரியிடம். அம்மா, என்னம்மா எப்படி இருக்கிறாய்? பக்கத்தில் தான் இருக்கிறேன் என்று பேரம்மா, உன்னை பார்க்க கூட என்னால் முடியவில்லை என்றாள் உமா. அப்படித்தான் அம்மா, திருமணானால் பிறந்த வீட்டை சிறிது தள்ளி தான் இருக்க வேண்டும். அப்பப்போது வருவதற்கு நேரம் கிடைப்பதில்லை. ஆனாலும் நீ எனக்கு ஃபோன் செய்து பேசிக்கொள் என்றான் கௌரி, சரியம்மா, அதைத்தான் நான் சொல்கிறேன். அம்மா, நான் சொல்ல வந்த விஷயமே வேறு. நீ என்ன சொல்ல போகிறாய் என்று எனக்கு தெரியும் அம்மா. உன் கணவன் உன்னை கண்டு கொள்வதில்லை, அதைத்தானே நான் இதைத்தான் சொல்ல வந்த. பின் என்னம்மா, உன்னுடைய வார்த்தையிலேயே அந்த ஒரு ஏக்கம் எனக்கு தெரிகிறது. அம்மா, இப்போது நீ பேரம்பேத்தி எடுக்கக்கூடிய வயதாகிவிட்டது. இன்னும் அவற்றை எல்லாம் ஏன் நினைத்து கொண்டிருக்கிறாய்? அம்மா, அவர் என்னை கண்டுகொள்வதே இல்லை அம்மா. அப்படியே ஒரு உட்கார்ந்து ஏதாவது பேசினால் சண்டையாகத்தான் அம்மா முடிகிறது. நானும் கல்யாணமாகி எவ்வளோ வருடங்கள் ஆகிவிட்டது. இன்னும் என் மனதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார் அம்மா. எங்கேயும் என்னை வெளியே அனுப்புவதில்லை. வெளியே போனால் எங்கே போகிறாய், ஏது போகிறாய் என்று ஒரு கேள்வி. கோயிலுக்கு தானம்மா போகிறேன், வேறு எங்கம்மா போகிறேன் நான்? அப்படி என்று சொல்கிறார். நீ கவலைப்படாதே குழந்தாய், நாட்கள் ஆக ஆக இதுவே உனக்கு சுகமான சுமையாகிவிடும். போ அம்மா, என்னை போலெல்லாம் என்னால் இருக்க முடியாது என்கிறாள் மகள். சரி அம்மா, நேரமாகிவிட்டது, நான் காப்பி போட வேண்டும், வைக்கிறேன் ஃபோன், பிறகு ஓய்வு எடுக்கும் போது நான் பேசுகிறேன் என்று ஃபோனை வைத்து விடுகிறாள். உமாவிற்கு அம்மாவிடம் பேசுவதும் வேஸ்ட்டு தான். என்னதுக்கு நான் அம்மா கிட்ட பேசணும், விடு, என்னை படைச்ச ஆண்டவனுக்கே என் மேலே கருணை வந்தால் நடக்கிறது நடக்கட்டும் அப்படி என்று ஒரு விரக்தி மனப்பான்மையோடு அவள் வேலையை செய்ய ஆரம்பித்தாள். நாட்கள் இப்படியாகவே போய்கொண்டிருந்தது. விஷு அவனுடைய மகன் காதல் திருமணம் செய்து கொண்டான். வெளிநாட்டில் தங்கிவிட்டான். இப்போது சென்னைக்கு மாறுதலாகி வந்து அவளிடமே அவன் குழந்தை சாயை ஒப்படைத்தான். அம்மா, இவனை பார்த்து கொள், நாங்கள் வேலைக்கு போவதால் நேரம் சரியில்லை. இப்போது அவளுடைய வளர்ப்பு பூராவும் அவனுடைய பேரன் வகையில் இருந்தது. பேரனை அன்போடு சீராட்டி பாராட்டி வளர்த்து கொண்டு வந்தாள். அந்த பேரனும் பெரியவனாகி வாலிபனாகவும் மாறினான். கல்லூரி படிப்பை படித்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அம்மா அப்பா வந்தவுடன் பெரியவனாகிவிட்டான் அளவா அங்கு போய்விட்டான். அடிக்கடி வந்து இங்கே பேசுவான். அவன் வந்தால்தான் கலகலப்பு. இவள் கணவனோ வாரம் ஒரு முறை மகாபலிபுரம் தோழர்களின் வீட்டிற்கு என்று சென்று விடுவான். இவள் மட்டும் தனிமை. மாமியாருக்கு உடம்பு சரியவில்லை, மாமனாருக்கும் உடம்பு சரியவில்லை. அவர்கள் ஒரு அறையில் படுத்து தூங்கி விடுவார்கள். இவள் தேவையானது செய்துவிட்டு வெளியே வந்து விடுவார்கள். அவர்கள் எப்போதும் உறக்கத்திலேயே இருப்பார்கள். இவளுக்கு பேச்சு துணை மாமியாராவது ஏதாவது பேசி கொண்டிருப்பாள். இப்போது அந்த பேச்சு துணையும் இல்லது. தனிமையே அவளுக்கு வாழ்க்கையாய்க்கு போனது. வெளியே உட்கார்ந்து கொண்டு தெருவில் போவதை பார்த்து கொள்வாள். இல்லை என்றால் மூட்டு வளையத்தையே பார்த்து கொண்டு நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், ஆங்கில பேராசிரியாக, ச்சே என்னத்துக்கு இந்த பழசு நினைப்போம், இப்போ இருக்கிற வாழ்க்கையை பார்ப்போம் என்று மனம் இங்கும் அங்குமாக அலைப்பாய்கிறது.
திடீரென்று யாரோ கண்ணை மூடுவது போல இருக்கிறது. கண்டு கொண்டால் தன் பேரன் சாய் என்றார். சாய், பாட்டி என்ன பாட்டி பழைய படின்னு மோட்டு வளையத்தையே பார்த்துட்டு இருக்க, ஏதோ யோசிக்கிற, உனக்கு நீயே என்னமோ சைகையிலே பேசிகிட்டு இருக்க, என்ன பாட்டி ஆச்சு, எப்போ பாரு இதுதான் உன்னோட வாழ்க்கை, ஏன் பாட்டி இப்படி இருக்க? ஒன்றும் இல்லை கண்ணா, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன். நீ எப்போ வந்த, எப்படி போச்சு இன்னைக்கு காலேஜ் டே அப்படி என்று அவனை விசாரித்தாள் உமா. எனக்கு நல்லா தான் பாட்டி இருக்கு. பாட்டி இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரலாமா, தாத்தாவோட சேர்ந்து வெளியே வா. ஆம் பாட்டி. என்ன உனக்கு வாய்ஸ் கம்மியாக போச்சு? இல்லை குழந்தாய், கேட்டேன் நான். எங்கே அழைத்து செல்ல போகிறாய்? பாட்டிக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லைடா குழந்தை, நீ மட்டும் போயிட்டு வா, தாத்தா வேணா கூட்டிகிட்டு போ. பாட்டி இந்த ட்ரிப்பே உனக்காக தான் பாட்டி. அப்படியா, சரி உன் தாத்தாவை கூப்பிட்டு பார். தாத்தா தாத்தா நான் ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகிறேன், வரீங்களா? இப்போது வர எனக்கு நேரம் இல்லை பேராண்டி, நீ உன் பாட்டியை கூட்டிகிட்டு போ. சரி தாத்தா, நான் பாட்டியை கூட்டிகிட்டு போய் ஏன் நீங்கள் வர மாட்டீங்களே? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா, அங்கே வந்தால் என்ன போர் தான் அடிக்கும் எனக்கு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீ போயிட்டு வா. சரி தாத்தா. பாட்டி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி பாட்டியை கூட்டிகிட்டு போகிறான். போகும்போது ஏன் பாட்டி இப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, எப்போவுமே நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க. இல்லை கண்ணா, பாட்டி எப்போவுமே சந்தோஷமாக தான் இருக்கேன், நீ ஏன் வருத்தப்பட்டு இந்த மாதிரி கேட்குறீ, என்னை பார்த்தா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இல்லையா? இல்லை பாட்டி, நீங்கள் எதையோ பறி கொடுத்துருக்கீங்க, முகத்தில் சிரிப்பு இருக்குது, ஆனால் அந்த உதடு சிரிக்குது, ஆனால் அந்த மனசுக்குள்ளே அந்த வருத்தம் இருக்குது பாட்டி. இல்லைடா கண்ணா, பாட்டி நல்லா தான் இருக்கேன். இல்லை பாட்டி, எனக்கு என்னமோ உங்கள் மனசில் எதையோ ஒரு விஷயம் ஓரத்தில் நின்று அரிச்சிட்டு இருக்கா போலயே இருக்குது. உங்களுக்கு ஏதோ ஒரு லைட்டாக ஒரு விஷயம் இருக்குது உங்ககிட்ட, அது உங்களால் வெளியே சொல்லவும் முடியல, சொன்னாலும் அதை யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்கன்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு. என்கிட்ட சொல்லுங்கள் பாட்டி, அப்படி என்ன பாட்டி உங்களுக்கு, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, சந்தோஷமே இல்லை உங்கள் முகத்தில், ஏன் பாட்டியை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட மாட்டேனா? இல்லைடா குழந்த, பாட்டி எப்போவுமே சந்தோஷமாக தான் இருக்கேன். சரி பாட்டி. அதற்குள் அவனுக்கு ஒரு அழைப்பு வரவும், பாட்டி பாட்டி கோச்சிக்காத, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு வந்து உன்னை நான் நாளைக்கு கண்டிப்பாக இதே நேரத்தில் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். பாட்டியே கேட்கலடா கண்ணா, நீ உன் வேலையை பாரு, நம்ம இந்த ப்ரோக்ராமை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாள் உமா. சரி என்று பேரன் போய்விடுகிறான். பிறகு அவர்கள் தெருவில் காசிக்கு செல்கிறார்கள். பெண்கள் அனைவரும் சேர்ந்து குடும்ப சகிதமாக அந்த தெருவில் இருக்கிறவர்கள் எல்லாம் செல்கிறார்கள். இவளையும் அழைத்தாள் பக்கத்து வீட்டு பங்கஜம். உமா, வீட்டில் தானே இருக்க, வா நம்ம ஒரு 10 நாள் காசிக்கு டூர் போயிட்டு வரலாம், நம்ம கர்ம வினையெல்லாம் கரையும் அப்படி என்று கூப்பிடுகிறாள் பக்கத்து வீட்டுக்காரி. அவள், காசிக்கா போகிறீங்க அப்படின்னு கண்ணில் அவளோட கேட்குறாள். ஆமாம். சரி இரு, என் கணவரை கேட்டு சொல்கிறேன் என்று போய்விடுகிறாள் உமா. ஒரே நிமிஷம் ஒரே போயிடாத அப்படின்னு கணவரை கூப்பிட்டு, எங்கள் காசிக்கு நம்ம போயிட்டு வரலாமான்னு கேட்குறேன். காசியா? நோ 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 நோ, எனக்கு அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ போகிறதுனா போ. வேண்டாம் வேண்டாம், ஒன்று எப்படி நான் தனியாக அனுப்ப முடியும்? போனால் கை கால் வலி இன்ப, சுகர் இன்ப, பிபி இருக்குன்வ, என்னமோ ஆச்சுன்வ, வேண்டாம் வேண்டாம், நீ அப்படியே இரு, போக வேண்டாம், யாரும் போக வேண்டாம். இல்லை நீங்கள் வரலன்னா பரவாயில்ல, நான் போகணும். கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், அப்போதுதான் புண்ணியம் சென்று சேரும். நீ தனியாக செல்வது என்றால் எப்படி என்று அதட்டினான் அவன் கணவன் சிவா. அமைதியானால், இல்லை நான் வரல, நீ போ, நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லபடியாக எனக்கும் சேர்த்து வேண்டிட்டு வாங்கன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரையே அனுப்புகிறார். பிறகு மகனுக்கு ஃபோன் பார்த்து வைக்கிறார். மாதிரி காசிக்கு போகிறாங்கப்பா நம்ம தெருவில், நானும் போகலாம். ஆ காசிக்கா? அச்சோ அம்மா, உன்னை எப்படி நாங்கள் தனியாக அனுப்புறது? போனால் அப்பாவோட, வேணாம் அப்பாவோட கூட நீ போக வேண்டாம், அதெல்லாம் பெரிய பிரயாணமா, உன் உடம்பெல்லாம் அலட்டுக்காத, பேசாமல் வீட்டில் இரு, ராமாகிருஷ்ணான்னு வீட்டில் இரு, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போ, எல்லா இடமும் காசி தான், அவன் மனசில் நினைக்கிறது தான் காசி அப்படின்னு சொல்லி ஃபோனை வைத்து விடுகிறான். அவளுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. பேசாமல் தோட்டத்தில் போய் அமர்ந்து மாமரத்திடம் சொல்கிறாள், நீயும் தான் எங்கள் வீட்டிற்கு வந்து சிறிது மரம் செடியாக இருந்து பெரிய மாமரமாக இருந்து பூ பூத்து காய் காய்த்து சந்தோஷமாக இந்த பூமியிலே தங்கியிருக்க. ஆனால் பெண் மட்டும் ஏன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்பப்படுகிறாள்? அவள் உணர்வுகள் மதிக்கப்படுவதில்லையே. என்ன மாமரமே, நீயே எனக்கு ஒரு தோழிதான். அந்த மாமரமும் இலையை காற்றில் அசைகிறது. இவள் அதை தனக்கு கிடைத்த விடையாக நினைத்து கொள்கிறாள். உடனே தன்னுடைய தாய்க்கு ஃபோன் செய்கிறாள். என்னடா கண்ணா உமா அம்மா. மறுபடியும் கணவன். ஆமாம்மா, என்ன தான் இந்த பெண் ஜென்மமோ தெரியவில்லை அம்மா. பெண்ணாக பிறக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தையா உன் கூட இருக்கேன்னா பிறந்தோடனே நீயும் அப்பாவும் என்னை பார்த்துக்கிறீங்களா? அதுக்கப்புறம் கணவன், திருமணம் ஆன பிறகு கணவன், வயதான பிறகு மகன். இவர் சொல்கிறபடி தான் நான் ஆட வேண்டுமா? எனக்கென்று ஒரு ஆசாபாசங்கள் இல்லையா? எனக்கென்று ஒரு உணர்வுகள் இல்லையா? ஏனம்மா இப்படி ஒரு சோதனை? நான் இதற்குத்தான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்கிறேன். அப்படி என்றால் அவள் தாய் விழுந்து விழுந்து சிரிக்கிறாள். என்னம்மா, நான் என்ன சொல்லிவிட்டேன்? ஜோக்கா சொல்லிவிட்டேன் என் சிரிப்பதற்கு என்று அழுகிறாள் உமா.
உமா, அழாதே. எதற்காக இப்பொழுது நீ அழுகிறாய்? காசிக்கு போவதற்கு உன் கணவன் மறுத்துவிட்டால் அமைதியாக இருந்துவிடு. சில விஷயங்களில் ஒரு பாம்பை போல நாம் வளைந்து நெளிந்து செல்ல வேண்டும். புரிகிறதா? பெண்ணை ஏன் பூமாதேவிற்கு ஒப்பாக சொல்கிறார்கள்? பொறுமையில் அவள் பெண் பூமியை போல் இருக்க வேண்டும். அம்மா, நீ வேறு லெக்சரர் அடிக்காதே அம்மா, எனக்கு தலையை வலிக்கிறது. ஆமம்மா, நான் சொல்வது உனக்கு அப்படித்தான் இருக்கும். நம் சமூகத்தில் பெண்கள் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போய்விட்டால் சண்டை சச்சரவே இருக்காது. நான் என்ன அடிக்கடி சண்டை போட்டுவிட்டு உன் வீட்டிற்கு அம்மா வருகிறேன்? எல்லாவற்றையும் பொறுத்துத்தானே போகிறேன். எனக்கொன்று ஒரு ஆசாபாசங்கள் எதுவும் இல்லை. என்ன கேட்டேன்? காசிக்கு போகலாம் என்றும் அதற்கும் தடை. எங்கு போனாலும் போகாதே, உனக்கு கால் வலிக்கிறது, தலை வலிக்கிறது, இப்படித்தானே சொல்கிறார்கள். ஏதாவது என் இஷ்டத்திற்கு செய்ய முடிகிறதா? ஏதோ ஒரு பொம்மையாக வந்து வாங்கி வைத்து விட்டார்கள். அதற்கு கை கால் எல்லாம் வேலையும் செய்யும், மனது மட்டும் கிடையாது. அதற்கு தலை அசைக்க வேண்டும், இப்படி அசைக்க வேண்டும், அதை விட்டால் வேறு வேலை இல்லை. ஏன் அம்மா அழுத்து கொள்கிறாய்? உன் கணவனுக்கு உன்மேல் பிரியம் அதிகம், அதனால் தான் அவன் சொல்கிறான். உன் கணவன் என்ன குடிகாரனா? இல்லை. பெண் பிடித்தவனா? உன்னை அடிக்கிறானா? இல்லை அம்மா, அந்த பழக்கமெல்லாம் இல்லை. பிறகு என்ன உனக்கு என்ன? சந்தோஷமான கிடைத்த வாழ்க்கையை திருப்தியோடு வாழ பழகிக்கொள்வுமா. எதற்கெடுத்தாலும் குறைகளை நிறைகளாக பார். நீ நீயாக இரு. அவர்கள் அப்படி இருந்தால் உனக்கென்ன? நீ பாட்டு உன் வேலைகளை தொடர்ந்து செல். உன் செல்வங்களை நன்றாக வள. உன் பேரம்பேத்திகளுடன் சந்தோஷமாக இரு. நீ படித்த படிப்பை வீணாக்காமல் அவர்களுக்கு சொல்லிக் கொடு. ஆமாம், யார் என்னை மதிக்கிறார்கள் என்று புலம்பியபடி, உன்னிடம் சொல்வது வேஸ்ட்டுமா, நீ வை ஃபோனை, எனக்கு வேலை இருக்கிறது என்று ஃபோனை வைத்து விட்டாள் உமா. அவள் தாய் பெரிய பெருமூச்சு விடுகிறாள். பிறகு கண்ணில் நீர் மல்க மாங்காய் மரத்தடியின் போய் அமர்ந்து, மாமரமே, என்னை பார்த்தாயா? என் நிலைமையை பார்த்தாயா? கூடும் முக்காவாசி பெண்களுடைய நிலைமை இதாகத்தானே இருக்கிறது. என்ன செய்வது? பெண்ணாக பிறப்பது பெருந்தவம் என்று பாரதியார் பாடிவிட்டு போனான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பெண்ணாக பிறப்பது பாவம். அவளுக்கென்று ஒரு மனம் இல்லை. என் கணவன் இவ்வளோ வருடங்கள் ஆகிவிட்டது, எனக்கு வந்து உனக்கு என்ன பிடிக்கிறது என்று இன்று வரை கேட்டதே இல்லை. நான் அனைவருக்கும் என்ன பிடிக்கும் என்று திருமணமான புதிதிலேயே அனைத்தையும் தெரிந்து கொண்டேன். ஆனால் நான் என்ன பிடித்து சாப்பிடுவேன் என்று கூட என் கணவனுக்கு தெரியாது. மாமரமும் வழக்கம் போல தலையை இப்படி இப்படி இலைகளை அசைத்தது. அது கேட்கிறது என்று ஒரு ஆறுதலோடு, நீயாவது கேட்கிறாயே என்று ஆறுதலோடு கண்ணை துடைத்தாள். பின்னிருந்து கண்ணை யாரோ பொத்தியது போல தெரிந்தது. அட சாய், மறுபடியும் விளையாட்டை ஆரம்பித்தாய் விட்டாயா? பாட்டி வா போகலாம் என்று அழைத்தான். எங்கு செல்லம் போலாம்? நீ வா பாட்டி, நீ போய் உனக்கு பிடித்த புடவை அணிந்து கொண்டு வா, நான் உனக்காக வெயிட் செய்கிறேன். தாத்தாவை கூப்பிட்டு தாத்தா வரல, நம்ம ரெண்டு பேரும் போகலாமா? சரி அப்பா போகலாம் என்றான். அழைத்து சென்றான். பக்கத்தில் அமர்ந்து கொண்டு பாட்டியை பார்த்து கொண்டே வண்டியை ஓட்டினான். காரை ஓட்டி கொண்டிருந்தான் பேரன். பார்த்தால் பொருட்காட்சியில் நிறுத்துகிறான், எக்ஸிபிஷனில் நிறுத்துகிறான். கண்களை மலர, என்ன குழந்தாய், பொருட்காட்சியாக வந்திருக்கிறோம்? ஆம் பாட்டி, உனக்கு பொருட்காட்சின்னா ரொம்ப பிடிக்கும்னு நம்ம பாட்டி சொன்னாங்க, கௌரி பாட்டி சொன்னாங்க. கண்கள் படபடவென்று பட்டாம்பூச்சியை போல இங்கும் அங்குமாக கண்கள் அலைந்தன. ஒரு சிறு குழந்தை போல குதூகலித்தாள் நம் உமா. இங்கும் அங்குமாக பார்த்தாள். ராட்டினத்தில் சுற்றினாள். டெல்லி அப்பளம் போய் ஒரு அப்பளத்தை வாங்கி பேரனும் பாட்டியுமாக அமர்ந்து ருசித்து சாப்பிட்டார்கள். மைசூர் பஜ்ஜியும் சாப்பிட்டாள், பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டாள், கரும்பு ஜூஸ் சாப்பிட்டாள். அவளுக்கு சந்தோஷமே கட்டுக்கடங்கவில்லை. அவ்வளவு சந்தோஷமாக அனைத்தையும் சுற்றி பார்த்தாள். சின்ன சின்ன விஷயங்களை கூட ரசித்து பார்த்தாள் நம் கதாநாயகி உமா. நம் சாய் ஆச்சரியப்பட்டு பார்த்தான் பாட்டியை. என்ன கொடுமை இது! நம் தாத்தா ஏன் பாட்டியை புரிந்து கொள்ளவில்லை? எங்கும் ஏன் அழைத்து செல்வதில்லை? பார் பாட்டி பார், அவள் ஒரு சிறு குழந்தை போல நடந்து கொண்டிருக்கிறாள். பாட்டியும் பேரனை பார்த்து சிரித்தவாறே சிறு பெண் குழந்தையை போல இங்கும் அங்குமாக கண்கள் அலைபாய வேக வேகமாக நடந்தாள் நம் உமா. பிறகு சாய் என்னை கடற்கரைக்கு அழைத்து செல்கிறாயாப்பா என்று கேட்டாள். கடற்கரை தானே பாட்டி, வா, பக்கத்தில் தான் இருக்கிறது அப்படி என்று பொருட்காட்சியிலிருந்து கடற்கரைக்கு அழைத்து சென்றான். அமைதியாக பாட்டி கடலை ஒட்டி அமர்ந்தாள். பாட்டி, உனக்கு என்ன பிடிக்கும் அப்படி என்று பேரன் கேட்டான் பாட்டியை பார்த்து. மல மல மளவென்று கண்ணீர் கொட்டியது உமாவின் கண்களிலிருந்து. பாட்டி, நான் என்ன கேட்டுட்டேன்? உனக்கு என்ன பிடிக்கும் என்று தானே கேட்டேன். ஏன் இப்படி கண்ணில் தண்ணீர் வடிகிறது? இல்லை பேராண்டி சாய், என்னை இதுவரை யாரும் இந்த வார்த்தையை கேட்டதில்லை. எனக்கென்று ஒரு மனது இருக்கிறது என்று யாரும் நினைத்ததில்லை. உன் தாத்தாவும் நினைத்ததில்லை. உன் தாத்தாவும் நல்லவர்தான். ஆனால் ஒரு மனைவியை எப்படி பார்க்க வேண்டும், அவளுக்கும் தன்னை போல் உணர்வுகள் இருக்கிறது என்பதை அவர் மறந்துவிட்டார். பாட்டி, தாத்தா நிலைமை மாறும் பாட்டி, நீ கவலைப்படாதே. நான் உன் பேராண்டி அல்லவா, நான் இருக்கிறேன் அல்லவா, நீ கண்ணை தொட பாட்டி. சாய், எனக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டாய் அல்லவா? இந்த கடற்கரையொட்டி அந்த தண்ணீரில் காலை நனைப்பது, அதை ஒட்டியே நாம் நடக்கும்போது அந்த அலைகள் வந்து நம் காலை தொடும்போது அப்பா ஒரு சந்தோஷம் இருக்கிறது பார். அந்த கடலையே பார்த்து கொண்டிருந்தால் மனதில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கும் அப்பா. என்னை பொறுத்தவரை என் தாய் தந்தையுடன் வரும்போது குதூகலமாக ஓடி பிடித்து விளையாடுவோம். குழந்தாய், பாட்டி நீ எப்பப்போ உனக்கு ஆசைப்படுறியோ அப்பெல்லாம் கூப்பிடு பாட்டி, நான் வரேன் பாட்டி, நம்ம ரெண்டு பேரும் வரவோம் பாட்டி கடற்கரைக்கு. கூடிய விரைவில் அப்பாவே நான் அழைச்சிட்டு வருவேன். கண்கள் மலங்க கண்ணீர் பொங்க பேரனை பார்த்து அழுதாள். பாட்டி, நான் இப்போதானே சொன்னேன் அழுறேன். இல்லை குழந்தாய், இது பாட்டியோட ஆனந்த கண்ணீர் என்று சொல்கிறாள் உமா. பாட்டி, உனக்கு சந்தோஷனாலும் கண்ணீர் வருது, கஷ்டம்னாலும் அழறிய பாட்டி. இல்லை குழந்தாய், உன்னுடைய தாத்தா என்னை இன்று வரை புரிந்து கொள்ளவே இல்லை. என்னுடைய உணர்வுகளுக்கு அவர் மதிப்பு கொடுக்கவில்லை. நல்லவர் தான், ஆனால் ஒரு மனைவிக்குரிய அந்த ஆசாபாசங்களுக்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. ஒரு இயந்திரம் போல தான் பேரா நான் வாழ்க்கையை நடத்திக்கொண்டேன். பாட்டி, இனி அப்படி சொல்லாதே, உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழுங்கள், நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ் பாட்டி. உனக்கு எக்ஸாம்பிளாக ஒரு சமையலில் கூட எனக்கு பிடிக்கும், தாத்தாக்கு பிடிக்கும், பாட்டிக்கு பிடிக்கும், ஓ மாமியாருக்கு பிடிக்கும்னு பண்ணல, உனக்கு என்ன பிடிக்கும் அதை நீ செய்ய. ஏன் நீ உனக்கு நீ தானே சமைக்கிற, உனக்கு பிடிச்சதை நீ செய் பாட்டி. தலையை அசைத்தாள் கண்ணீரோடு. கோயிலுக்கு போகிறது பிடிக்குதா போ, கதை எழுத பிடிக்குதா எழுது, கவிதை எழுத பிடிக்குதா, நீ தான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஆச்சே பாட்டி, கவிதை எழுது பாட்டி, நான் உனக்கு பப்ளிஷ் பண்ணுறேன் பாட்டி. உன்னுடைய கடைசி இந்த இருக்கிற நாட்களை எல்லாத்தையும் மன நிம்மதியாக வயதாகிவிட்டது என்று நினைக்காமல் சந்தோஷமாக கழி பாட்டி. பெண்ணாக பிறப்பதற்கு மாதாவும் தான் பாட்டி புரியும். ஏன் தெரியுமா, எனக்கு உன்னை போல ஒரு பாட்டி கிடச்சிருக்காங்கல்ல, நாங்களாம் என்ன பண்ணுவோம் பாட்டி, நீ இப்படியெல்லாம் பேசினா அப்படி என்று செல்லமாக பாட்டியின் தலையை கோதி பாட்டியின் மடியில் படுத்து கொண்டான் பேரன். கண்ணீர் அவளுக்கு ததும்பியது. கவலையால் அல்ல, ஆனந்தத்தால். அவள் மனதில் இருந்த அந்த ஒரு ஓரத்தில் இருந்தது பார், அந்த நெருடல் சிறிது சிறிதாக மறைந்தது. யாருடைய அரவணைப்பில்? பேரனுடைய அரவணைப்பில். இப்போது வருகின்ற குழந்தைகள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளும் தன்மை உள்ளவர்கள். மனைவிக்கு மதிப்பு கொடுத்து அவளுடைய ஆசாபாசங்களை நிறைவேற்றுவான் தான் பேரன் என்று நம்பிக்கையோடு அந்த கடற்கரையை விட்டு மிகுந்த சந்தோஷத்தோடு வீட்டுக்கு நடக்கிறாள் நம்மளுடைய கதாநாயகி உமா. வருடங்கள் போயிற்று. நம் உமாவின் மனதின் சந்தோஷம் பாருங்கள், முகத்தில் பாருங்கள், அந்த சந்தோஷம் தெரிகிறதா? அவள் கவலை தெரியவில்லை. ஒரு ஓரத்திலே ஒதுங்கும் அந்த கவலை தெரியவில்லை. ஏனென்றால் அவள் மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறாள். முன்பு சொல்வாள் சந்தோஷமாக இருக்கேன், ஆனால் சந்தோஷமாக இல்லை என்று. ஆனால் இப்போது அப்படி அல்ல. முகம் முழுவதும் புன் சிரிப்பாக சந்தோஷமாக இருக்கிறாள் நம் உமா. இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.